கணவன் மனைவி அந்த தாம்பத்திய உறவை நான் பார்க்குறது ஒரு அடுப்பில் சமைக்கும்போது வரக்கூடிய வெப்பம் போல். சிம்முலையும் வைக்கிறோம், கொஞ்சம் முளைக்கியும் விடுறோம், சில நேரம் கருக விட்டுறோம். கணவன் மனைவிக்கான அந்த உரசல், ஒரு நிமிஷம் நம்மளை வந்து ஒரு பார்வை தப்பாக பார்த்தாவே நமக்கு பிடிக்கல, ஒரு சொல் சொன்னால் பிடிக்கல, நம்மளை மீறி ஒரு செயல் அவங்க செஞ்சாங்கன்னா பிடிக்கல. கணவன் மனைவிக்குள்ள கூடாதான்னா இது இருக்கும், அதுதான் வாழ்க்கை. எது வரையிலும் அது தப்பாக போயிடக்கூடாது அப்படின்னா, அந்த சின்னதாக கொஞ்சம் வாசம் வருது பாருங்கள், தப்பான வாசம் வருது, அப்போ போய் உடனே நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணுறோம், இல்லை சிம் பண்ணுறோம், இல்லை அதை எடுத்து கீழே வச்சிட்றோம். வாசனைக்கு தகுந்தது போல் நாம் அதை பண்ணுறோம். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உரசல்கள், அந்த மனஸ்தாபங்கள் ஆரம்பத்திலேயே நாம் இது எனக்கு பிடிக்குது, இது எனக்கு பிடிக்கல, இது போல் இருந்தால் நல்லாயிருக்கும், இது போல் இருந்தால் சரியில்லைங்கிறத நம்ம மனம் விட்டு பேசும்போது அது பெரிய அளவுக்கு சிக்கலை போய் விடுறதில்லை. நாம் இருவர் மட்டும் இந்த வாழ்க்கையில் இருந்தால் பரவாயில்ல, நம்மளோட தாய் தகப்பன், துணையோட தாய் தகப்பன், நாம் பெற்ற பிள்ளைகள், இந்த அடுப்பு போல தான். நான் வெப்பம் இருக்க தான் செய்யும் கண்டிப்பாக. அதாவது சுடு சொற்கள், சுடு பார்வை, சுடு வார்த்தைகள், சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கும். ஆனாலும் அதை தணிக்கிறது, அதை வந்து கம்மி பண்ணுறது, அதை குளிர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை சரி பண்ணி போய்க்கும்போது தான். ஏன்னா சிரிச்சுக்கிட்டு பேசுகிற ஏங்குள்ள என்னோட குடும்பத்தில் ஆயிரம் பத்தாயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், கண்டிப்பாக அது வெளியே தெரிய போகிறதில்ல. வாழ்க்கை கணவன் மனைவி அப்படின்னாவே ஒரு கர்மாவால் ஒன்றிணையிறோம். அப்பயே அங்கே நன்மையும் தீமையும் கலந்து தான் வரும். அதை கரெக்டாக சரி பண்ணிக்கிட்டு போகணும். ஏன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நாம் இதை ரொம்ப இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கிறதால இந்த பதிவு.